ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது, உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது, உங்களை தவிக்க விட்டுட்டு போகக்கூடிய உறவு முறைகளை திரும்பி கூட பார்க்காதீங்க. அதை பற்றினா வீடியோ தான் இதில். இது வந்து உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாருக்க வாழ்க்கையிலையும் கூட இருக்கிற உறவுகள் எல்லா நேரங்களிலையும் நமக்கு மதிப்பு தராமல், அவசியம் இருக்கும்போது, தேவை இருக்கும்போது மட்டும் சிரிச்சிட்டு வந்து மதிப்பு மரியாதை தருவாங்க தெரியுமா? அவங்கள பக்கத்தில் வச்சிக்காதீங்க. அதே போல் மனசு வலிக்கும்படி சில வார்த்தைகளை விட்டுட்டு திருப்பி வந்து நம்மக்கிட்ட அனுசரித்து போங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பொய்யான உறவுகளை நம்பி அனுசரித்து நீங்கள் போனீங்கன்னா லாஸ்ட் வரை நீங்கள் அவங்களுக்கு அடிமையாகத்தான் வாழ வேண்டும். சிலவங்களை பார்த்தா வெளியே பார்க்கும்போது எப்போவுமே சிரிச்சிட்டே இருப்பாங்க. அவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. அவங்க மனசுக்குள்ளே வெளியே சொல்ல முடியாத ஆயிரம் வேதனைகளும் துன்பங்களும் இருக்குது. அது வெளிப்பாடு தான் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது மாதிரி. இந்த துன்பத்தின் வெளிப்பாடு தான் இந்த சிரிப்புன்னே சொல்லலாம். சிலவங்களை பார்த்தீங்கன்னா யார் என்ன சொன்னாலும் சிரிச்சிட்டே இருப்பாங்க. சிரித்து நடித்து அவங்கள ஏமாற்றிட்டு இருப்பாங்க. ஒரு பொய்யான அன்போடு இருப்பாங்க. அப்படி இருக்கிறத விட உண்மையை பேசி கெட்டவ அப்படின்னு சொல்லி ஒரு பேர் எடுக்கிறது எவ்வளவோ மேலுங்க. ஏன்னா அந்த பொய் வந்து அனுதினமும் நம்ம மனசை வந்து காயப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையான அன்பு வச்சுருக்காங்கன்னா அந்த அன்பை தயவு செய்து அலட்சியப்படுத்தாதீங்க. ஏன்னா அந்த அன்பு உங்களை விட்டுட்டு போயிட்டுன்னா திருப்பி வந்து கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டம். அதனால கூடுமளவும் யாராவது ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையான அன்போடு இருக்கிறாங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு உண்மையாகவே இருங்க. பிடிக்காத விஷயத்தில் ஒரு பிடிக்காத விஷயம் இருக்குன்னா அதை பிடிக்கிறது மாதிரி நம்மக்கிட்ட ஒருத்தங்க வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோன்னா எப்படியுமே அவங்களுக்கு பிடிக்க போகிறதா இல்லை. பிடிக்கிறது லாஸ்ட் வரை பிடிக்கும், ஆனால் பிடிக்காதது பிடிக்கவே செய்யாது. என்ன சொன்னாலும் மாற்ற மாட்டாங்க. எவ்வளோதான் நம்மளை நல்லா படிச்சிருந்தாலும் பல டிகிரி வாங்கினாலும் சில பாடங்கள் வந்து நம்ம கூட ரொம்ப நல்ல நெருக்கமாக அன்பாக பழகி நம்மளை ஏமாற்றிட்டு போகக்கூடிய உறவுகள் நமக்கு சொல்லித்தரக்கூடிய பாடம் வந்து வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையில் நமக்கு எத்தனை வருஷம் ஆனாலும் மறக்க முடியாத ஒரு பாடத்தை சொல்லி தருவாங்க. அது அனுபவங்கிற ஒரு பாடம். இந்த பாடத்தில் நீங்கள் நிறைய கற்றுருப்பீங்க. அதனால அந்த பாடம் நம்ம வாழ்க்கையில் ஒரு கஷ்டத்தை கொடுத்தாலும் பிற்காலத்தில் அது நமக்கு ஒரு நன்மையானதாகவே அமையும்.
சிலவங்களை பார்த்தா எப்போவுமே சிரித்து பேசிட்டு இருப்பாங்க. இப்படி உங்ககிட்ட சிரித்து பேசுகிறவங்க கிட்ட உண்மையான அன்பு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா சந்தேகம் தாங்க. ஆனால் சிலவங்களை பார்த்தா உரிமையோட சண்டை போடுவாங்க. அங்கே வந்து அந்த மனசில் உண்மையான அன்பு ஒரு ஓரத்தில் உங்ககிட்ட ரொம்பவே இருக்குது. தயவு செய்து உரிமையோடு சண்டை போடுறவங்களை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலேருந்து விட்டு கொடுத்துறாதீங்க. யாராவது ஒருத்தங்க ரொம்ப உங்கள் மேலே அன்பாக இருந்தால் அது உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த அன்பு பொய்ன்னு ஒரு காலகட்டத்தில் நமக்கு தெரிய வந்துன்னா அதை விட விஷத்தன்மையான ஒரு விஷயம் எதுவுமே இல்லைங்க. எந்த ஒரு சிச்சுவேஷன்லையும் நான் உன் கூட தான் இருப்பேன், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நான் உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு லாஸ்ட்டில் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது உங்களை விட்டுட்டு எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க தெரியுமா? அந்த உறவு வந்து தவிக்க விட்ட உறவு. இந்த உறவுகளை எக்காரணம் கொண்டும் கூட சேர்த்து வச்சுக்காதீங்க. இப்படி நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் என்ன ஆகும்னா அவமானங்கள் தான் வரும். அந்த வாழ்க்கையை அவமானம் வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக அப்படி உங்ககிட்ட நடக்கிற அந்த உறவுகளை நீங்கள் தள்ளி வச்சே ஆகணும். அது உங்களுக்கும் நல்லதுங்க. ஒருத்தங்க மேலே இருக்கிற நம்பிக்கை வந்து உடஞ்சி போச்சுன்னா அது வந்து கண்ணாடி மாதிரி, திருப்பி அதை ஒட்ட வைக்கிறது ரொம்பவே கஷ்டம். உடஞ்சது உடஞ்சது தான். கூடுமானம் ஒருத்தங்க யாராவது ஒருத்தங்க நம்ம மீது அளவு கடந்த நம்பிக்கை வச்சுருந்தாங்கன்னா அந்த நம்பிக்கை உடஞ்சி போகாத அளவு பாதுகாத்துக்கிறோம். அதுதான் வாழ்க்கைக்கு ரொம்பவே நல்லது. ஒருத்தங்க உங்ககிட்ட உண்மையான அன்போடு பேசினது மாதிரி இருந்தால் நீங்கள் அது உண்மையான அன்பா அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் அன்புங்கிற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு அது ஏதாவது ஒரு தேவைக்காக நம்மக்கிட்ட வந்து பேச வராங்க. அதாவது பண தேவையாக இருக்கலாம், இல்லைன்னா உடம்பு தேவைகளுக்காக வர வந்து பேச வராங்க. இப்படி உங்ககிட்ட உண்மையான அன்பு இல்லாமல் உங்கள் பணத்துக்காகவோ இல்லைன்னா உங்கள் உடம்புக்காகவோ யாராவது உங்ககிட்ட அன்பாக இருந்தாங்கன்னா தயவு செய்து அவங்க பக்கம் நீ எட்டியே பார்க்காதீங்க. இது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆல்